தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வணக்கம். எங்கள் சேனல் மூலமாக ஐபிஎல் மற்றும் உலகக்கோப்பை கிரிக்கெட் சம்பந்தமான அனைத்து தகவல்களும் உடனுக்குடன் முடிந்த அளவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடரின் பன்னிரெண்டாவது சீசன் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் ரசிகர்களின் மிக பெரும் ஆதரவுடன் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் இதுவரை விளையாடியுள்ள இரண்டு போட்டியிலும் அசத்தல் வெற்றி பெற்றுள்ள தல தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்கொள்ள உள்ளது. இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாகவே காயம் காரணமாகவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து வேகப்பந்து வீச்சாளர் லுங்கி நிகிடி விலகியிருந்த நிலையில் சென்னை அணியின் மற்றொரு வெளிநாட்டு வீரரான டேவிட் வில்லவும் நடப்பு தொடரிலிருந்து முழுமையாக விலகியுள்ளார். இதுவரை இந்திய வராத டேவிட் வில்லே அடுத்த சில தினங்களில் சென்னை அணியில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டேவிட் வில்லேவின் மனைவிக்கு இரண்டாவது குழந்தை பிறந்துள்ளதால் அவர் நடப்பு தொடரிலிருந்து முழுமையாக விலகியுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் காயம் காரணமாக ஐபிஎல் தொடரிலிருந்து விலகிய லுங்கி நிகிடிக்கு பதிலாக நியூசிலாந்து கிரிக்கெட் அணியைச் சேர்ந்த ஸ்காட் குஜலின் என்னும் இளம் வீரர் சென்னை அணியில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.